ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. இன்னும் சொல்லப்போனால் ஜீவசக்தி அல்லது பேரறிவு வாயு வடிவத்தில் வெளியே வரும்பொழுது அது மாயை என்று கூறப்படுகிறது. தன்னுள் ஜீவசக்தியை ஒடுங்கும்படி செய்வதற்கு பதிலாக அதை வெளியே போவதற்கு வகை செய்து ஜீவசக்தி குறைந்து கொண்டே வந்து இல்லாமல் போகும்படி செய்வதுதான் மாயை என்று கூறப்படுகிறது. அதனால்தான் மாயை என்பது நம்மையே ஆதாரமாக கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம். இதுவரை சொல்லியிருப்பது மாயையின் உற்பத்தியை பற்றியதாகும். வாயு என்பது சலனம் என்றும் அச்சலனத்திலிருந்தே நாம் எண்ணங்களை பெறுகிறோம் என்றும் அந்த எண்ணங்களுக்கு மனமே காரணம் என்றும் நாம் மேலே சொல்லி இருக்கிறோம். சமீரணனிலிருந்து வாயுவை வேறுபடுத்தி காட்டுவதே நம் வாழ்வின் தலையாய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இடைவிடாத வைராக்கியத்தோடு கூடிய தீவிர சாதனையின் மூலம் ஜீவசக்தியை நம்மிலுள்ள பேரொளியுடன் ஐக்கியம் அடையும்படி செய்ய வேண்டும். இதன் மூலமாக நமது மனமும் எண்ணங்களும் தாமாகவே நம்மில் ஒன்றுபடும். அப்பொழுது பிரம்மானந்தத்தை நாம் அனுபவிக்கலாம். இத்தகைய காரணத்தாலேயே சித்தவித்தை தான் பிரம்மானந்தம் அல்லது மோட்சத்தை பெறுவதற்குரிய நேரடியானதும் சுலபமானதுமான ஒப்பற்ற புனிதமான வழி என்று நாம் சொல்லுகிறோம். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.